இந்த யாவுக்கு மேல வந்திருக்கக்கூடிய ஹம்சாவை தான் நம்ம வச்சு படிக்கணும். ஹம்சா ஜேர் இ அப்படின்னு தான் என்ன செய்யணும், நம்ம படிக்கணும். அப்போ ஈ தா இ. ஓகே, எடுத்து எஸ் த ஜி உ ஸலாத்துன் பி அஸீஸின் தின்திகாமின் கானு ஃபில் அர்லி ஜகாத ஃபில் அர்லி ஜகாத. இப்ப பாருங்க, இங்க ஹம்சா சுக்குன் சட்டம். ஃபக் வூ. இங்க மூன்று அலிஃப் தானே கொடுத்துருக்காங்க, நீங்க நாலு ஃபிங்கர்ஸ் என்றீங்களேன்னு டவுட் வரும் உங்களுக்கு. இப்ப இந்த வாவுக்கு மேல உல்டா பேஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ப அது ஒரு அலிஃப் என்ன செய்யறோம், எக்ஸ்ட்ரா நீட்டி தான் ஓதுறோம். சரியா? அதனாலதான் த்ரீ பிளஸ் ஒன் ஃபோர். ஓகேவா? ஃபக் வூ வஅலமு லா இலா. அடுத்து பாருங்களேன், ஹாவுக்கு மேல கடா சபர் பிளஸ் த்ரீ அலிஃப் அளவுக்கு நீட்டி ஓதணும். த்ரீ பிளஸ் ஒன் ஃபோர். அப்போ ஃபோர் அலிஃப் அளவுக்கு ஹாவை நீட்டணும், லாம ஃபைவ் அலிஃப் அளவுக்கு நீட்டணும். அப்போ ஃபைவ் பிளஸ் ஃபோர் நைன், ஒன்பது அலிஃப் அளவுக்கு நம்ம இங்க நல்லா ராகமா நீட்டி ஓதணும். ஓகேவா? இப்போ எப்படிங்கிறத பாருங்க. நல்லா மூச்சை இழுத்து தம் கட்டிக்கோங்க. இது போல தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். இதே மாதிரி தான் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி போடணும். அப்போ தான் நம்ம என்ன செய்யலாம். Lesson number twenty. Okay, இங்கே வந்து நமக்கு அந்த லெட்டர்ஸுடைய ஷேப் வச்சு கண்டுபிடிச்சி படிக்கணும். இப்படி கொடுத்துருந்தா என்ன, இந்த மாதிரி வளைவு கொடுத்துருக்காங்களே இது என்ன, இது போல கர்வ் வந்திருக்கே இது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம குரான்ல வரும். அதனால அது பயிற்சி கொடுத்துருக்காங்க. ஸோ லெசன் பத்தொம்போது ஃபுல்லாக நீங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டா மட்டும்தான் என்ன செய்வேன், நான் டுவெண்ட்டிக்கே போவேன். இது கிட்டத்தட்ட ஃபோர் டேஸ் அளவுக்கு உங்களுக்கு உண்டான பாடம் தான் இது. ஃபுல்லாக ப்ராப்பராக நிதானமாக படித்து போடணும், அவசர அவசரமாக போடக்கூடாது. ஓகேவா? மறுபடியும் ஒரு தடவை மெத்தடு சொல்லிடுறேன். வல் ஃபுஆதல இருந்து ஹிங்சான வரைக்கும் நம்ம ஜபர் ஜேர் பேஷ் வெளிப்படுத்தாம சிங்கிள் சிங்கிளா படிச்சோம். அப்புறம் உலாயிக்க மீ அத்தைக்கு சட்டம் போட சொல்லியிருக்கேன். துல் ஃபல்லில் அலீமில இருந்து அஊசில வரைக்கும் எழுத்து கூட்டி படிக்க சொல்லியிருக்கேன். அடுத்து ஃபோர்த் மெத்தட் என்னன்னா ஈ தா ஈல இருந்து ஹ உலா இ வரைக்கும் சரளமா ப்ராக்டிஸ் எடுத்து போட சொல்லியிருக்கேன். முக்கியமா இது ஒன்பது அலிஃப் அளவுக்கு நீட்டி இருக்கணும். அப்பதான் நான் நெக்ஸ்ட் பாடம் போவேன். ஓகேவா இன்ஷால்லா? ஏதாவது டவுட்னா நீங்க மாணவிகள் அறிவிப்பு குழு.